அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு நான் ரெடிதான் வரவா உச்சத்தில் வரவா என்று சொல்லக்கூடிய வகையில் குட் நியூஸ் வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே குரு பகவானின் அதிசார உச்ச பெயர்ச்சியானது துலாம் ராசிக்காரர்களுக்கு பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் இந்த வேளையில் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் அதிசாரமாக உச்சம் பெறுகிறார். அக்டோபர் பதினெட்டாம் தேதி முதல் உச்சம் பெறக்கூடிய குரு பகவான் நவம்பர் மாதத்தில் வக்ரகதியில் திரும்பி டிசம்பர் மாதத்தில் பின்னோக்கி நகர்ந்து பிறகு மீண்டும் வலுவாக மார்ச் மாதத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெற்று கர்மஸ்தானத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதத்தில் மிகவும் வலுவாக உச்சபலம் பெற்ற அமைப்பில் அமரப்போகிறாருங்க. அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த வேளையில் அதிரடியான மாற்றத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறார். ராசிக்கு மூன்று மற்றும் ஆறாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உச்சம் பெறுவது அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. பொதுவாக கர்மஸ்தானம் அவ்வளவு சிறப்பான நன்மையை தரக்கூடிய இடமாக பார்க்க முடியாது என்றாலும் கூட நான் ரெடிதான் வரவா உச்சத்தில் வரவா என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தொழில் ரீதியான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக கிடைக்கும். பல்வேறு வகையான பஞ்சாயத்துகள் இந்த தருணத்தில் முடிவடையும். திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பாக கைகூடக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. குரு பகவான் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருவதோடு மட்டுமல்லாது தனது பார்வையை ரெண்டு, நான்கு, ஆறு ஆகிய இடங்களில் பதிக்கிறார். குடும்பத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் குடும்பஸ்தானமாகிய தனஸ்தானத்தை பார்ப்பதால் நிறைவாக கைகூடும். நினைப்பதை காட்டிலும் சுபகாரியங்கள் அடுத்தடுத்து நிறைவாக கைகூடக்கூடிய வகையில் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தை பார்க்கிறார். கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவை விலகி நல்ல மாற்றம் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை ருணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறாம் இடத்தை வலுவாக குரு பகவான் பார்ப்பதால் நிறைவாக அமையப் போகிறது. சரியாக திட்டமிட்டு நுணுக்கமாக பயன்படுத்தி கொண்டால் நான் ரெடிதான் வரவா உச்சத்தில் வரவா என்று சொல்லக்கூடிய இந்த வேளையில் தொழில் வளம் சிறப்பாக அமைவதோடு சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக துலாம் ராசிக்காரர்கள் அடுத்தடுத்து சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாகவே உங்களுக்கு உறுதியாக கிடைக்கிறது. பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய மிக முக்கியமானவராக செயல்படக்கூடியவர் தான் குரு பகவான். அவர் துலாம் ராசிக்கார பெண்மணிகளுக்கு தொழில் ஸ்தானத்தில் வலுவாக அமர்வதால் தொழில் ரீதியாக மிகவும் அபரிவிதமான வளர்ச்சி இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். மனதில் தெளிவு பிறப்பதோடு அனைத்து காரியங்களையும் தடை, சிக்கல், சிரமம் இல்லாமல் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கும். துலாம் ராசிக்கார பெண்மணிகள் தங்களுடைய பெயரில் சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் நிறைவாக உண்டு. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் கணவன் மனைவிக்கிடையே உறவு வலுப்படுவதோடு பல்வேறு வகையான காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். தாய்வழி உறவுகளில் திருப்திகரமான சூழல் நிறைவாக கிடைக்கும் ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது எதிர்கால கனவு நினைவாக கூடிய வகையில் பல்வேறு வகையான காரியங்கள் இந்த தருணத்தில் நினைப்பதை காட்டிலும் மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. சுயதொழில் துவங்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக துலாம் ராசிக்கார பெண்மணிகளுக்கு உண்டு.
எதை நினைத்தாலும் நினைத்தபடியே கனகச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய வலுவான ஆற்றலும் முன்னேற்றமும் நிறைவாக துலாம் ராசிக்கார பெண்மணிகளாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். துலாம் ராசிக்கார பெண்மணிகளுக்கு அமோகமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே விதமான சிக்கலும் சிரமமும் இன்றி நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் அபரிவிதமாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் உச்சம் பெறக்கூடிய குரு பகவான் வக்ரகதியிலும் திரும்பி வலம் பெற போகிறாருங்க. எனவே இந்த தருணம் என்பது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் தொழில் ரீதியாக சிறப்பான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதோடு ஒன்பதாம் இடத்தை நோக்கி வக்ரகதியில் திரும்புவதோடு மட்டுமல்லாது முழுமையாக வக்ரகதியில் பின்னோக்கி நகர்ந்தும் ஒன்பதாம் ஸ்தானத்தில் அமர்கிறார். எனவே தொழில் ரீதியாக அபரிவிதமான வளர்ச்சி கிடைக்கும். உத்தியோகம், நிரந்தர வேலை வாய்ப்பு என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. நியாயமாக கிடைக்க வேண்டிய சலுகைகள் மறுக்கப்பட்டு வந்த சூழலில் இந்த நியாயமான சலுகைகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். குருவின் பார்வை சனி மற்றும் செவ்வாயின் மீது பதிவதால் குரு மங்களயோகம் மற்றும் சனி பகவானின் மீது பதிவதால் தொழில்துறை வியாபாரத்துறையில் அமோகமான வளர்ச்சி உண்டு. அடிக்கடி பல்வேறு வகையில சிரமங்களை எதிர்பாராத வகையில் சந்தித்த சூழலில் அவை அனைத்தும் கட்டுக்குள் வருவதோடு நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் இந்த தருணத்தில் சிறப்பாக சந்திக்க முடியும். குரு பகவான் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் அமரக்கூடிய இந்த தருணத்தில் மகிழ்ச்சி பிறக்கக்கூடிய வகையில் பல நல்ல காரியங்கள் சிறப்பாக கைகூடும். எந்த ஒரு காரியத்தை நினைத்தாலும் நினைத்த மாத்திரமே செய்து முடிக்கக்கூடிய வகையில் வலுவான ஆற்றல் கிடைக்கிறது. விலகி சென்ற சொந்தங்கள் இந்த தருணத்தில் உங்களுடன் மீண்டும் இணையக்கூடிய சந்தர்ப்பம் மிக வலுவாக கிடைக்கிறது. சண்டை சச்சரவுகள் தீரும். இந்த தருணத்தில் உங்களது கை ஓங்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்த ஒரு பணியாக இருந்தாலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியை நிறைவாக சந்திக்க முடியும். சகோதர சகோதரிகளுக்கிடையே உடன் பிறந்த மற்றும் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே உறவு வலுப்படக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல காரியங்கள் சிறப்பாக கைகூடும். இந்த தருணத்தில் வருமானம் அபரிவிதமாக உயர்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் வலுவாக கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பாராத பொறுப்புகள் உங்களை தேடி வரும். அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பமும் உண்டு. கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் முற்றிலுமாக விலகி முன்னேற்றம் நிறைந்தவையாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. அது மட்டுமல்லாது குடும்பத்தில் பல சுபகாரியங்கள் இந்த தருணத்தில் தடையில்லாமல் விரைவாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. உங்களது சக்திக்கு மீறிய கடின உழைப்பை வெளிப்படுத்த சூழலில் இந்த தருணத்தில் உங்களுடைய குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வதோடு விலை உயர்ந்த ஆடம்பரமான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய சந்தர்ப்பமும் உண்டு. மிக பெரிய அளவிலான பிரச்சனைகளை கூட பொறுமையுடனும் நிதானத்துடனும் சிந்தித்து சரியான முடிவெடுப்பதால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சி நிறைந்த ஒரு தருணமாக உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வேலை அமைகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கிறது. அவசரப்பட்டு முடிவெடுக்காமல் சிறப்பாக செயல்படும் தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் எதிர்பார்க்கக்கூடிய பணவரவு நிறைவாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. உங்களது அலைச்சலுக்கேற்ற நல்ல பலன் நிச்சயமாக கிடைக்கிறது. இந்த தருணத்தில் உற்பத்தி அதிகரிக்கும். எதிர்பார்க்கக்கூடிய லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நீங்கள் பல காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு பெரிய அளவில் பக்கபலமாக அமைகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைத்துறை சார்ந்த பணிகளில் அதிக நன்மைகளை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக குருவின் உச்சம் அமைந்திருப்பதால் கலைத்துறையில் ஏமாற்றங்களை விலக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ள முடியும். பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் அனைத்தும் விலகி முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக இந்த தருணம் அமையக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிய வாய்ப்புகளில் ஏற்பட்ட மந்தமான சூழல்கள் அனைத்தும் மறைந்து முன்னேற்றம் கிடைக்கும் வலுவான சிறப்பான தருணமாக இந்த தருணம் அமைகிறது. எனவே சரியாக நுட்பமாக இந்த தருணத்தை துலாம் ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசியல் சார்ந்த பணிகளில் அதிரடியான முடிவுகள் எடுப்பதோடு மட்டுமல்லாது வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அடுத்தடுத்து உங்களை தேடி வருகிறது. மாணவர்களின் கல்வியில் குருவின் அமைப்பால் நிறைவான முன்னேற்றம் உண்டு. ஆசிரியர்களின் வழிகாட்டுதல் நிறைவாக கிடைப்பதால் மாணவர்கள் சரியான பார்வையை தேர்ந்தெடுத்து சரியான முறையில் பயணிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. இந்த தருணத்தில் மருத்துவத்துறை, காவல்துறை, கணினித்துறை உள்ளிட்ட பல துறை சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சி உறுதியாக உண்டு. இந்த தருணத்தில் தனியார் துறை, அரசு துறை என எந்த துறை ரீதியான பணிகளை மேற்கொண்டாலும் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக இந்த தருணத்தை நிச்சயமாக குரு பகவான் உச்சம் பெறுவதால் ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே சரியாக தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் குரு பகவான் தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் தொழில் ரீதியாக நினைத்தபடியே பல நல்ல வாய்ப்புகள் எளிதில் கைகூடும். நிர்ணயித்த இலக்கை அடையக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை செய்யக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேலையை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்கள் இந்த வேளையில் நிச்சயமாக வார வியாழக்கிழமையில் விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கைகூடும். அதோடு மட்டுமல்லாது தங்களால் இயன்றால் ஒரு முறை ஆலங்குடி குருத்தலம் சென்று குரு பகவானை தரிசித்து வாருங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாகவே வரும்.